வணக்கம் நண்பர்களே. உங்கள் குழந்தைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க, உங்கள் நண்பர்களோட குழந்தைங்க, அவங்கெல்லாம் அதிகப்படியான நேரம் ஸ்க்ரீன் டைம்லேயே இருக்காங்களா? என் நேரம் mobile பார்த்துக்கிட்டு, என் நேரம் டிவி பார்த்துக்கிட்டு, எப்பவும் கேம் விளையாடிக்கிட்டே இருக்காங்களா? அப்போ இந்த வீடியோ அவங்களுக்கு தான். அவங்களோட சேர்த்து அவங்க பெற்றோரையும் இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. அதிகப்படியான ஸ்க்ரீன் டைம்னால குழந்தைகள் உடம்புல பாதிப்படைகிற முதல் உறுப்பு கண்கள் தான். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்டிக்கல் ஷோரூம்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்கனாலே 50 வயசு மேலே இருக்க பெரியவங்க தான் இருப்பாங்க. ஒரு ஐ டாக்டரை பார்க்க போனீங்கனாலே நிறைய வயசானவங்க தான் உட்காந்துருப்பாங்க. உங்களுக்கு சந்தேகம்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஐ டாக்டரோ இல்லை ஆப்டிக்கல் ஷோரூம்க்கோ போய் பாருங்கள். 4 வயசுலேருந்து 10 வயசு குழந்தைகள் தான் மேக்சிமம் அங்கே ஆக்குப்பை ஆயிருக்காங்க. ஏன்னா அதிகப்படியான ஸ்க்ரீன் டைம் தான். அதிகப்படியான ஸ்க்ரீன் டைம்னால கண்கள் எப்படி பாதிக்கப்படுதுன்றதை பார்க்கலாம். mobile ஸ்க்ரீன்ல இருந்து வெளிப்படுற ப்ளூ லைட் குழந்தைகளோட கண்களை வெகுவாக பாதிக்குது. கண்களோட முக்கியமான பார்ட்டான pupil, iris, retina, optical nerve, இதில் முதல் பாதிப்படைகிற பகுதின்னு பார்த்தீங்கன்னா பியூப்பிளும் லென்ஸும் தான். அந்த பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் ரெக்டினாவையும் பாதிக்கும். ஃபைனல் ஸ்டேஜாக ஆப்டிக்கல் நர்வையும் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சரி, கண்களோட வெளிப்புற பாதிப்பை தான் பார்க்குறோம். இதனால் ஏற்படுற பக்க விளைவுகள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல ஏற்படுறது பார்வை திறன் குறைபாடு. தூர பார்வை, கிட்ட பார்வைன்னு குழந்தைங்களோட பவர் கொஞ்சம் கொஞ்சமாக மைனஸில் போகும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டேஜ், குழந்தைங்க எதை பார்த்தாலும் கண்களை சுருக்கி தான் பார்ப்பாங்க. கண்களை சுருக்கப்படுத்தி தான் எந்த பொருளை பார்க்கறதா இருந்தாலும், எந்த நோட்டு புக்ஸை பார்த்து படிக்கிறதா இருந்தாலும் கண்களை சுருக்குனா மட்டும்தான் அவங்களால அதை தெளிவாக பார்க்க முடியும். மூன்றாவது, கண்களிலிருந்து தேவையே இல்லாமல் கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க சும்மாவே இருப்பாங்க, ஆனால் கண்ணுலேருந்து அவங்களுக்கு தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கும். இதுவும் mobile ஸ்க்ரீன் பாதிப்பில் முக்கியமான ஒன்று. நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கும் ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்கும் குழந்தைங்க வாழ்க்கையில் முதல்ல தேவைப்படுறது பார்வை தான். பார்வை திறன் ரொம்பவும் அவசியம். குழந்தைங்களை கடவுள் கொடுத்த வரன், அதாவது பார்வை திறன் தான் நமக்கு கடவுள் கொடுத்த வரன்னே சொல்லலாம். அதை ஒரு mobile மூலயமா நம்ம இழக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அடுத்து குழந்தைங்க இந்த mobile ஸ்க்ரீன் டைமுனால பாதிக்கப்படுறது மன ரீதியாக தான். அவங்க எப்படி பாதிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம மூளையில் இருக்க நியூரான்ஸ் புது புது விஷயங்களை சேகரிக்கவும் புது புது விஷயங்களுக்கான விடைகளை நமக்கு சொல்லவும் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
நம்ம மனித மூளை ஒரு செயலை செஞ்சுட்டு இன்னொரு விஷயத்துக்கு சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கு 20 நிமிஷமாவது எடுத்துக்குமா. அதாவது நம்ம ஒரு புக் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த புக்குள்ளே இருக்க கண்டென்ட்லேருந்து வெளியே வந்து கம்ப்ளீட்டாக வேறு வேலைக்கு போகிறதுக்கு 20 நிமிஷமாவது எடுத்துக்குமா. ஆனால் நம்ம குழந்தைகள் அப்படியா 5 நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீடியோவை பார்க்க மாட்டேங்கிறாங்க. பக்கத்தில் இருக்க எல்லா வீடியோவையும் கண்டென்ட்டையும் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி மாறி போயிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு மிக்ஸ்டு எமோஷன்ஸை கண் பார்வை வழியாக சிக்னலாக மாற்றி மூளைக்கு அனுப்பும் போது அது மிகப்பெரிய குழப்ப நிலையில் இருக்குது. இதனோட பக்க விளைவுகள் தான் குழந்தைகளுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்கல என்ற முடிவு எடுக்க முடியலை. குழந்தைங்க அரகண்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. பொறுமைன்றதே இல்லாமல் போயிடுச்சு. குழந்தைங்க எப்பவுமே பதட்டமாகவும் குழப்பமாகவும் இருக்காங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் ஞாபக மறதி. இப்போ இருக்க நிறைய குழந்தைகள் படிக்கவோ எழுதவோ விரும்புறதில்ல. அதாவது ஸ்கூல் பாடத்தையே அவங்க வீடியோவாக போட்டால் தான் பார்க்குறாங்க. அதை கார்ட்டூனிஸ்ட் கேரக்டராக மாற்றினாதான் அந்த பாடத்தையே படிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு சோஷியல் சயின்ஸ் லெசனை நம்ம வாசித்த மாதிரியோ நம்ம புரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் நம்ம குழந்தைங்க புரிஞ்சிக்க முன் வர்றதில்ல. அந்த சோஷியல் சயின்ஸ் லெசனில் கிராஃபிக்ஸ் கலந்து எரிமலை இப்படி வெடிக்கும், மழை இப்படி தான் வருதுன்னு போட்டால் மட்டும்தான் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறாங்க. புத்தக படிப்பையும் ஸ்க்ரீனுக்கு நம்ம சேஞ்ச் ஓவர் பண்ணி கொண்டு வந்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஸ்க்ரீன் அடிக்ஷனால் நம்ம குடும்பம் எப்படி பாதிக்கப்படுதுன்றது தான். mobile டைமால் எப்படி ஃபேமிலி பாதிக்கப்படும்னு யோசிக்காதீங்க. எமோஷ்னல் டிட்டாச்மெண்ட்டு தான் அது. குழந்தைங்களுக்கு முன்னாடி mobile வர்றதுக்கு முன்னாடிலாம் அம்மா வந்து ஹோம் ஆர்கனைசர், அப்பா ஃபினான்ஷியல் ஆர்கனைசர், தாத்தா பாட்டி அவங்க அனுபவத்தையும் அவங்களுக்கு தெரிஞ்ச கதையையும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்களை ஏதாவது ஒரு கண்டிப்பு முறையில் அடித்தா கூட தாத்தாவும் பாட்டியும் குழந்தைங்களை பேம்பர் பண்ணுவாங்க. இப்படி எமோஷ்னலாக கனெக்டடாக இருந்தாங்க குழந்தைங்க. ஆனால் mobile ஸ்க்ரீன்னால் குழந்தைங்க ரொம்ப டிட்டாச்மெண்ட்டாக இருக்காங்க. ஒரு அம்மா அப்பா பேசுகிற ஹெல்த்தி கான்வர்சேஷன் அவங்க காதுகளில் விழுறதில்ல. தாத்தா பாட்டியோட உடல்நிலையோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த உதவி பண்ணணுன்ற ஒரு எண்ணமோ குழந்தைங்களுக்கு இல்லை. அவங்க எப்போதும் அந்த ஸ்க்ரீனை மட்டுமே பார்க்கணுன்னு விரும்புகிறாங்க. முதல்லலாம் வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தால் குழந்தைகள் அவங்க குழந்தைகளோட விளையாடும். இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் எல்லார் வீட்டிலையும் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு விருந்தாளி வந்த உடனே ரூம்குள்ளே போய் குழந்தைங்க mobile எடுத்துட்டு கதவை சாத்திடுறாங்க. முக்கியமானது உடல் ரீதியான பாதிப்புகள். குழந்தைங்க ஆக்டிவாக விளையாடுறதில்ல. குழந்தைங்க விளையாடுறதுனால அவங்க எனர்ஜியும் அவங்க சாப்பிட்ற சாப்பாடும் சரியாக டைஜஸ்ட் ஆகிறதில்ல. ஒரே இடத்துல உட்காந்து அந்த ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க உடம்புல தேவையில்லாத கொழுப்புக்கள் சேருது. அவங்களோட மெட்டபாலிசம் மாறுது. அவங்களோட ஹார்மோனல் இஷ்யூஸும் ஆரம்பிக்குது.
குழந்தைகள் திறந்த வெளியில் வெயிலில் விளையாடணும். அப்போ தான் அவங்களுக்கு தேவையான விட்டமின்ஸ், நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் அவங்க அந்த சூரிய வெளிச்சத்திலிருந்து எடுத்துக்க முடியும். ஆனால் இது எதுவுமே ஸ்க்ரீன் டைமில் இருக்க குழந்தைங்களுக்கு கிடைக்கிறதில்ல. இதனால் நைட் ஆனால் உடம்பு வலிக்குது, கை கால் வலிக்குது, நான் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறேன்னு நிறைய குழந்தைங்கள் சொல்கிறத நம்ம கேட்குறோம். நிறைய குழந்தைகள் சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகாததுனால அவங்களுக்கு தோல் வியாதிகளும் வருது. அதுக்கு மேலே இருக்க பெரிய பிரச்சனை, mobile ஸ்க்ரீனில் அடிமையாக இருக்க குழந்தைகளுக்கு ப்ராக்டிக்கலான லைஃப்பில் இருக்க தோல்விகள், வெற்றி, பயம், ப்ரிப்பரேஷன்னு எந்த ஒரு எமோஷன்ஸையும் அவங்க வந்து பார்க்குறதே கிடையாது. எப்போவுமே ஸ்க்ரீனில் அடிக்ஷனாக இருக்கிறதுனாலையோ என்னவோ அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையில், ஏதோ ஒரு தப்புக்காக அவங்க ஸ்கூலில் கண்டிக்கப்பட்டால் கூட வீட்டுக்கு வந்து நான் எதுவும் செய்யலை, அவங்க ஏதோ என் மேலே கோவமாக இருக்காங்கன்னு பழியை தூக்கி அடுத்தவங்க மேலே போடுறாங்க. மற்ற குழந்தைகளோட இணக்கமாக பழகிறத குறைச்சிக்கிறாங்க. இதனால் பேசிக்காக ஒரு மனுஷ இனத்துக்கு இருக்க வேண்டிய எமோஷன்ஸே குறையுதுன்னு நிறைய சைக்கலாஜிக்கல் டாக்டர்ஸ் டைமுக்கான இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு தெரியறதே இல்லாமல் போயிடுது. ஸ்க்ரீன் டைம்லேயே குழந்தைங்க இருக்கிறதுனால கால விரயம் ஏற்படுது. சரி, இதை ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன். நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், பலசரக்கு கடைன்னு வச்சுக்கோங்க. அங்கே நம்ம தேவை, அதாவது உடனே நம்ம தேவைக்காக ஒரு 2 பொருள் வாங்கணும், அதுக்காக அந்த கடைக்குள்ளே போகிறோம். ஆனால் நம்ம மற்ற பொருட்களை பார்த்து அட்ராக்ட் ஆகி நம்ம தேவைக்கு வாங்க வேண்டிய 2 பொருட்களை தவிர்த்து மற்ற பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரோம். இப்போது நம்ம அந்த கடைக்கு போனதே வேஸ்ட்டு. நம்ம அந்த கடைக்கு போனதே நமக்கு தேவையான அந்த 2 பொருட்களை வாங்க தான். ஆனால் நம்ம நேரமும் நம்ம எனர்ஜியும் அங்கே வேஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த 2 பொருளை தவிர நம்ம மற்ற எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதையே தான் டைமுக்கு அப்ளை பண்ணுங்க. நம்ம என்ன வேலை செய்யணுமோ அதை தெளிவாக செய்யறதுக்கான நேரம் நம்ம கிட்ட இருக்குது. ஆனால் நம்ம நிறைய ஸ்க்ரீன் டைம்லேயே இருக்கிறதுனால நம்ம வேலைகள், அதாவது நம்ம ப்ரையாரிட்டியான வேலைகளை விட்டுட்டு எல்லாம் தேவையில்லாத வேலையையும் நம்ம செய்கிறோம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் பொருந்துகிற விஷயம். இந்த mobile ஃபோன், டிவிலாம் குழந்தைங்க வாழ வேண்டிய ஒரு இனிமையான அழகான வாழ்க்கையை அவங்க கிட்டேருந்து பிரித்து ஒரு செயற்கையான உலகத்தை நம்ம குழந்தைங்க கிட்டேருந்து காட்டுறாங்க. நம்ம குழந்தைங்க வாழ்க்கை ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவை குழந்தைகளோட சேர்ந்து அவசியம் அவங்க பெற்றோர்களும் பார்க்கணும். குழந்தைகளுக்கு ஏற்படுற பாதிப்பில் நிறைய நேரம் பெற்றோர்களுக்கும் சமுதாயத்திற்கும் பங்கு உண்டு. குழந்தைங்களை எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த ஸ்க்ரீன் டைம்லேருந்து எப்படி விலக்கி வைக்கிறது, அவங்களுக்கு எப்படி நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுன்றதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவை பார்த்து அட்லீஸ்ட் 2 குழந்தைகளாவது அவங்க ஸ்க்ரீன் டைமை குறைச்சிக்கிட்டாங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே இல்லை. இப்படிக்கு உங்கள் தோழி. நன்றி, வணக்கம்.